Anna Arivalayam இந்திய அரசியலையும் தமிழக அரசியலையும் திசை திருப்பும் பல தீர்மானங்கள் நிறைவேற்றிய அதிகார பீடம் anna arivalayam துவங்கப்பட்ட வரலாற்றை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். திமுக கட்சி துவங்கியதும் கட்சிக்கான தலைமை அலுவலகம் தேவை என எண்ணிய அண்ணா ராயபுரத்தில் அறிவகம் என்ற பெயரில் தலைமை அலுவலகத்தை திறந்தார். திமுக மெல்ல மெல்ல வளர துவங்கியதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெற்ற திமுக அப்போது நடந்த உள்ளாட்சி தேர்தலில் சென்னை மாநகராட்சியை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற திமுக நாடாளுமன்ற தேர்தலில் சில உறுப்பினர்களையும் பெற்றது. இதனால் சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாநகராட்சி உறுப்பினர்களை பார்க்க வருபவர்களின் கூட்டம் அதிகமானது. இடம் பற்றாக்குறை ஏற்படவே கட்சி தலைமை அலுவலகத்தை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தார் அண்ணா. அன்றைய கட்சியின் பொருளாளராக இருந்த கலைஞர் அவர்களிடம் ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்யுங்கள், அங்கு நம்மளுடைய தலைமை அலுவலகத்தை மாற்றிவிடலாம் என்று அண்ணா கூறினார். கலைஞர் அவர்கள் மத்திய சென்னையில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அண்ணாவிடம் காட்டினார். அதுதான் இன்று அன்பகம் இருக்கக்கூடிய இடம். கட்டடம் கட்டப்பட்டு தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜூலை பதினைந்தாம் நாள் நடந்த திறப்பு விழாவில் நெடுஞ்செழியன் தலைமையில் அந்த விழா நடந்தது. அந்த இடத்திற்கு அன்பகம் என்று பெயர் சூட்டினார் அண்ணா. அன்று முதல் திமுகவின் தலைமை கழக அலுவலகமாக செயல்பட துவங்கியது அன்பகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்று தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. வெற்றிக்கு பிறகு அன்பகத்தில்தான் கட்சி நிர்வாகிகள் அதிகமாக கூட துவங்கினார்கள். இதனால் கட்சிக்காரர்களுக்கு மனதுக்கு நெருக்கமானது அன்பகம். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. இதனால் நூத்தி எண்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது திமுக. இதன் காரணமாக கட்சிக்காரர்கள் அன்பகத்திற்கு அதிகம் வர துவங்கினார்கள். இப்போதும் இடப்பற்றாக்குறை ஏற்படவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா சாலையில் எண்பத்தி ஆறு கிரவுண்ட் நிலம் வாங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கட்டடம் கட்டப்பட துவங்கியது. சிறிது சிறிதாக கட்டப்பட்டு அன்றைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்களால் சில நெருக்கடிகளும் கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினேழு அன்று anna arivalayam திறக்கப்பட்டது. தற்போது அண்ணா அறிவாலயத்திற்குள் பெரும் நூலகம், பெரும் அரங்கம், இலவச கண் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது.